கொடுத்த கடன் திருப்பி வாங்குறதுக்கு, சரிங்களா? ஒருத்தங்கிட்ட நம்ம பணம் கொடுத்துட்டோம், பணம் கொடுத்துட்டோம், அதை வந்து திருப்பி வாங்கணும். அதுக்கு என்னங்க பண்றது? சரிங்களா? அதுக்கு என்ன பண்றதுன்னு பார்த்துட்டீங்கன்னா இதே தான். இதே வந்து இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு திருமணத்துக்காக ஒருத்தர் வந்து பணம் வாங்ககிட்ட கடன் வாங்கியிருக்கிறாருன்னு வச்சுப்போம். அவர் வந்து கொடுத்த கடன் திரும்பி தரணும். இப்போ உங்களுக்கு ஒரு அவசரம், நீங்க ஏதாவது வீடு வாங்குறீங்க இல்லை இடம் வாங்குறீங்க, அவர்கிட்ட கொடுத்த கடன் கிடைக்கணும். சரிங்களா? அதுக்கு நம்ம என்னங்க பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் வந்து யாரு கடன் கொடுத்தாலும் நீங்க ஏதாவது திட்டினீங்களோ இல்லை அவங்கள ஏதாவது பண்ணீங்கனாலும் காசு வராது. ஓகேங்களா? நம்ம என்ன கொடுத்த கடன் திரும்ப வர, சரியா?
இது வந்து கொடுத்த கடன் திரும்ப வரவா?
அவங்கள போய் நம்ம திட்டுறதோ இல்லை அவங்கள ஏதாவது அவமானப்படுத்துறதோ இல்லை அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்தாலோ
இந்த ஒரே டாபிக் தான் போயிட்டு இருக்கு.
எல்லாம் தனித்தனியாக தான் போயிட்டு இருக்குது.
இல்லை, கடன் அடைய இது அதுதானே போச்சு.
ஆமா, ஒரே டாபிக் தான். இதோட கடன் அடையிறது முடியுது, அடுத்தது போறோம். அப்போ அப்போ வந்து என்னன்னா, நம்ம திட்டினாலோ அவமானப்படுத்தினாலோ அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்தாலோ கண்டிப்பாக அந்த கடனுங்கிறது நம்மளுக்கு திரும்ப வராது. நம்ம இதுல என்ன பண்ணலாம்னா தாந்திரீகமாக, சரிங்களா, தாந்திரீகமாக நம்ம என்ன பண்ணலாம்னா கடன் கொடுத்தவங்க பேரை ஒரு சார்ட் எடுத்து இதுல எழுதிக்கோங்க. நீங்க யாரு கடன் கொடுத்துருக்கீங்களோ அவங்க பேரை இதுல எழுதிக்கோங்க. இது அதுக்கு அந்த சார்ட்டு கீழேயே நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு சைடு இது எழுதிக்கோங்க, ஒரு சைடு இது எந்திரம், இது எழுதிக்கோங்க. இதை எழுதி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, மஞ்சள் மஞ்சள் லைட்டா பன்னீர் கலந்து லைட்டா அந்த பேப்பர்ல தொடச்சு விட்டுருங்க. சரிங்களா? சரிங்களா? தொடச்சு விட்டு, அதாவது நீங்க என்ன வேண்டணும், என்ன சங்கல்பம் வைக்கணும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அதாவது யந்திர சக்தியே, யந்திர சக்தியே எனக்கு வந்து இந்த மாதிரி பணம் வந்து ஒரு எனக்கு வர வேண்டியது இருக்கு, எனக்கு இது வாங்கி கொடு அப்படின்னு ஒரு சங்கல்பம் வைக்கணும். ஓகேங்களா? யந்திர சக்தியே எனக்கு வரவேண்டிய பணத்தை வாங்கி கொடு அப்படின்னு சங்கல்பம் வைக்கணும். எதுவுமே வந்து சங்கல்பம், நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் நடக்கும். ஓகேங்களா? நல்ல வார்த்தைகளை பேசினா நல்லது நடக்கும். ஓகேங்களா? அப்ப வந்து யந்திர சக்தியே எனக்கு வரவேண்டிய பணத்தை வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி அது என்ன பண்ணணும், கீழே இருந்து மேலே வரைக்கும் அதை சுருட்டணும். அந்த பேப்பரை கீழே இருந்து மேலே வரைக்கும் சுருட்டணும். சுருட்டி வச்சுட்டு அதுக்கு என்ன பண்ணணும்?
நீங்கள் ஒரு ஒரு டாபிக் மட்டும் சொல்லுங்க, முடியும்.
அப்படியா வந்துடுவீங்களா?
அதான் நீங்கள் எது மட்டும் சொல்லுங்க, அடுத்த டாபிக் போகலான்னு சொல்லும்போது.
அப்படியா, சரி.
ஓகே.
அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா,
இல்லை, எதை சுருட்டிட்டு வரும்னு சொல்லிட்டீங்க.
ஆ
அது எதை சுருட்டிட்டு வரும்னு சொல்றீங்க?
மறக்க மாட்டேன், ஃபோன் வந்துட்டு இருக்குது.
நாற்பது கால் மேலே வந்துருச்சு.
நாற்பது கால் வந்துருச்சா? இவங்களை எது கூப்பிட்டுருக்காங்க தெரியல.
தெரியல. சரி, நீங்கள் பேசுங்க.
மஞ்சள் கயிறு போட்டு கட்டி நீங்க என்ன பண்ணணும், கீழிருந்து மேல்புறம் அந்த பேப்பரை சுருட்ட வேண்டும். மேல சுருட்டி நீங்க என்ன பண்ணணும், அதைய வந்து ஆஹ் சங்கல்பம் பண்ணி அந்த பேப்பரை நீங்க என்ன பண்ணணும், உங்களோட சாமி படத்துக்கிட்ட வச்சு அதுக்கு ஒரு ஊதுபத்தி காமிச்சு ஒரு பூஜையை சாமி கும்பிட வேண்டும். சரிங்களா? இது எப்ப பண்ணணுங்க? அமாவாசை, பௌர்ணமி, ராகு வேலை, ஞாயிற்றுக்கிழமை வர்ற ராகு வேலை. சரிங்களா? இந்த நேரங்களை நீங்க பண்றது கண்டிப்பாக அவங்களோட சூழ்நிலை மாறி அவங்க கொடுக்க வேண்டியவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பணம் வந்து உங்களுக்கு தேடி வந்து பணம் கிடைக்கும். ஓகேங்களா? தேடி வந்து பணம் கிடைக்கும். இது நான் ஒருத்தர் கொடுத்து அவங்களுக்கு சக்சஸ் ஆச்சு, அதனாலதான் நான் வந்து இப்ப வந்து வந்து சொல்றேன், இல்லாட்டி நான் சொல்ல மாட்டேன். சரிங்களா? சக்சஸ் ஆனதை மட்டும்தான் சொல்லுவேன். ஓகேங்களா? இதை பண்ணுங்க. நிறைய கால்ஸ் வந்துட்டு இருக்குதுங்க. நீங்க வந்து கிளாஸ்ல ஜாயிண்ட் ஆகணும் அப்படின்னா நீங்க வந்து என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப்ல இந்த மாதிரி கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு மெசேஜ் போடுங்க. நான் இந்த லைவ் முடிஞ்சதுமே உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன், லிங்க்ல வந்துருங்க. இல்ல கம்யூனிட்டில லிங்க் இருக்குது, அந்த லிங்க்குள்ள வந்துருங்க. அதாவது இந்த போஸ்ட், இந்த ஜோதிட ரகசியங்கள்ல சேனல்ல கம்யூனிட்டி போஸ்ட்ல லிங்க் கொடுத்துருப்பாங்க, அந்த லிங்க்ல உள்ள வந்துருங்க. ஓகேங்களா? வந்துட்டீங்கன்னா அதுல ஜிபே நம்பர் இருக்குது, பார்த்து பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பெய்டு குரூப்ல ஆட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? மணி எத்தனை ஆச்சு?
ஆறு பதினாறாச்சு, முழுசா முடிக்க முடியாதாட்டு இருக்குது இன்னைக்கு டாபிக். அடுத்ததுங்க, அடுத்தது வந்து தம்பி கட் பண்ணிட்டியா?
இல்ல இல்ல, கட் பண்ண அப்படியே போடு.
அப்படியே போயிட்டு இருக்க, கட் பண்ணிடுற, அடுத்த டாபிக் பேச போறோம்.